நான் ஒரு நாலஞ்சு நாளாக சரியாக தூங்கவே இல்லை. காரணம் என்னென்னா, எனக்கு அவ்வளோ விஷயம் தெரியாது. ஒரு இடத்துல கேள்விப்பட்டு அதை பல இடங்களில் கேட்குறேன், ஆமாம் உண்மைங்கிறாங்க.
இதே இங்கே வச்சிருக்கீங்க, இதே இங்கே வச்சிருக்கீங்க.
அதாவது இந்த
உள்ளே போடுறான் பேக் இருக்குது, இது தூக்கி மறந்துட்டு.
கேரளாவில் தண்ணி ஃபுல்லாக இருக்குது எல்லா டேம்லேயும், ஆந்திராவில் இருக்க ஃபுல்லாக இருக்குது, கர்நாடகாலேயும் ஃபுல்லாக இருக்குது. அந்த மேகதாதுங்கிற அணை கட்டிக்கிட்டு இருக்காங்களே, அந்த கட்டிக்கிட்டு இருக்க அணைக்கு மண்ணே இங்கேருந்து தான் போகுதான், மண்ணே இங்கேருந்து தான் போகுதான். ஆயிரத்தி ஐநூறுரூபா ஒரு லாரியில் ஏற்றுறதுக்கு அவ்வளோதான் கவர்மெண்ட்டு கணக்கு. அங்கே எண்பதாயிரம், ஒரு லட்சம், எழுபதாயிரம்னு வாங்குறாங்களா? சரி, அதே மாதிரி கேரளாவும் போகுதுன்னாங்க. அப்புறம் மிகப்பெரிய அதிர்ச்சி ஆனது. நான் உண்மையை எனக்கு கன்ஃபார்ம் பண்ணேன், என்னால் முடியல.
போகிறது வந்து அப்படியே பார்த்தோன்னா
எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்க.
ஐம்பதாயிரரூவா, நாற்பத்தஞ்சாயிரம்.
அதாவது பத்து லட்சம் டன், பதினஞ்சு லட்சம் டன் மணல். வேலை இல்லை விவசாயிங்கிற ஒரு டைட்டில் அடுத்த படம் எடுக்கிறாரு, சம்பந்தமாக இருக்கட்டும். பத்து லட்சம் டன், பதினஞ்சு லட்சம் டன் மண் இங்க இருந்து இந்த தமிழ்நாட்டு ஆறுகள்ல இருந்து காவேரி, தென்பெண்ணை, பாலாறு, அமராவதி, காவேரி இதுல இருந்து ஒவ்வொரு மாசமும் கப்பல்ல மலேசியா, சிங்கப்பூர், மால்டீவ்ஸ்க்கு போய்கிட்டு இருக்கான். எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனங்க இவங்க பண்றது. எக்ஸ்போர்ட்னா இவங்க உற்பத்தி பண்ணி அனுப்பணும். இது எப்படி அனுமதிச்சிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு நடிப்பிலேயே ஒரு இதெல்லாம் போயிடுச்சு, எனக்கு தூக்கம் வரல. எப்படி இந்த நாடு உருப்படும்? ட்ரெஸ் இல்லாம போய் போராடி கண்டுக்கல, அது வேற விஷயம். இங்கேயே போராடுறாங்க, நெடுவாசல்ல கண்டுக்கல. இங்க கழனி தண்ணி மாதிரி இருக்குது, என்ன கலந்து வருது? நம்ம மினரல் வாட்டர் தவிர, can water தவிர யாராலும் இப்ப குடிக்க முடியுதா? காட்டுறாங்க. என்ன பெரிய கொடுமைங்க! அட பாவிகளை, என்னால தாங்க முடியும். பத்து லட்சம் டன், பதினஞ்சு லட்சம் டன் மணல் கப்பல் கப்பலா ஏற்றுமதி ஆகி அதுக்குன்னு வருது, ஏற்றி அனுப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. இது வந்து ஒரு சொந்த தாய் உன்னோட தாயோட கரு குண்டலியை அறுத்து அனுப்புற மாதிரி இல்லையா? அது வெக்கமா இல்லையா உங்களுக்கு? உங்களை பால் குடித்த மார்பகங்களை அறுத்து எக்ஸ்போர்ட் பண்ற மாதிரி உங்களுக்கு படலையா? ஒரு இன்ச்சு வந்து அந்த ஆத்துல ஒரு இன்ச்சு மணல் நிக்கிறதுக்கு நூறு ஆண்டுகளுக்கு மேல ஆகுமா அந்த ஓட்டத்துல? அப்பதான் நிக்குமா? அங்க போய் பார்த்தா அப்படியே டன் டன்னா அப்படியே ஒரு மரணக்கிணறு அளவுக்கு தோண்டப்படுது. தோண்டி அனுப்பிச்சிட்டு இருக்காங்க அரசியல்வாதிகள் யாரா இருந்தாலும் சரி, முதல்வர் யார் இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்களோ அந்த எக்ஸ்போர்ட் இதை கேன்சல் பண்ணணும். இது சம்பந்தமா என்ன தொடர்பு கொள்ளுங்க. விவசாயிகள் யாரா இருந்தாலும் சரி, நான் நாளைக்கு காலையில போக தயாரா இருக்கேன். எந்த ஆத்துல எடுத்தாலும் சரி நான் அதை விட மாட்டேன். என்னோட சேர்ந்த மாணவர்கள் எத்தனை பேர், இளைஞர்கள், விவசாயிகள் எல்லாம் போராட்டத்துக்கு வாங்க. அப்பா நீ சவுந்தராவை காதலிச்சுக்கிட்டே இருப்பா, எனக்கு ஒன்றும் கவலை இல்லைப்பா, ஒன்றும் இல்லை. ஏதாவது ரேப்சின் அது வந்தால் கூப்பிடு, நான் உயிரோட இருந்தால் திரும்பி வரேன். இல்லை, இதை ஒத்துக்க முடியாது. எல்லாம் ஏமாத்துக்காரங்க. இங்கிருந்து த மேகதாது அணை கட்டுறான் அணை கட்டுறான்னு சொல்லிட்டு அந்த கட்டுற அணைக்கு மணல் அனுப்பிச்சிட்டு இருக்கான்.
இது உண்மை, உண்மையை தவிர வேற இல்லை. எப்படிங்க? அதாவது ஒரு உற்பத்தினா நீ அந்த மணல்ல உற்பத்தி பண்ணு, உற்பத்தி பண்ணி ஒரு பொருளை அனுப்பு. நீ அதாவது ஒரு பொட்டல் காடி ஏதாவது ஒரு நாடு இல்லாத நாடு வேணா ஏற்றுமதி பண்ணலாம். மால்டீவ்ஸ், துபாய், சிங்கப்பூர், மலேசியா போய்கிட்டு இருக்குங்கிறாங்க. அது எப்படி அனுமதிக்கலாம்? எவ்வளவு பெரிய பேரதிர்ச்சியா இருக்கு. ஒரு பிடி மண்ணை கூட இனி தமிழ்நாட்டிலிருந்து வெளிநாட்டுக்கு அனுப்ப நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும், அனுப்பக்கூடாது. அது எந்த ஆறா இருந்தாலும் சரி, நாளை முதல் நான் போராட போறேன். உடன் இருந்து நீங்க வாங்க, இதை தடுத்து ஆக வேண்டும். தண்ணி வர்றது அப்புறம் இருக்கட்டும், தடுப்பணை கட்டணும். அந்த இந்த சமூகமே வாழ முடியாதுங்க. அது எதுக்காக எவனுக்காக சம்பாதிக்கிறாங்கன்னு தெரியல. லட்ச லட்சம் கோடி என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. வெளிநாட்டு கார்பரேட் நிறுவனங்களை வாங்குறாங்க, என்னென்னமோ வாங்குறாங்க. I don't care. இது வந்து உன் தாய்க்கு நீ செய்யற துரோகம். இனி ஒரு பிடி மண்ணை கூட வேறு மாநிலத்துக்கோ வேறு நாடுகளுக்கோ அனுப்ப நாம் அனைவரும் சபதமேற்போம். நான் உண்மையைத்தான் பேசுவேன், தேவையைத்தான் பேசுவேன், அத்தியாவசியத்தை தான் பேசுவேன், சத்தியத்தை தான் பேசுவேன். முதல்ல இந்த மத்திய அரசாங்கம்னு ஒன்று இருக்கு, அவங்க மண்டையில எல்லாம் ஏதாவது இருக்கான்னு எனக்கு தெரியல. இல்லை, எவ்வளோ பெரிய கேவலம் பாருங்க. யாரும் இது வரைக்கும் அதை பேசலை, பேச வந்தாங்கன்னு நினைக்கிறேன். இந்த சினிமா இண்டஸ்ட்ரியை சின்ஃபுல் இண்டஸ்ட்ரின்னு கேட்டகரியில் போட்டிருக்காங்க. எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். முதல்ல இது ஏமாத்து வேலை. சின்ஃபுல் இண்டஸ்ட்ரின்னு கேட்டகரியில் இது வருதுன்னா இயல், இசை, நாடகம் எப்படி அந்த காலத்துல இருந்து ஆயிரக்கணக்கான வருஷங்களா மக்களை மகிழ்விச்சுக்கிட்டு இருக்கிற நாடகம் எதுல இருந்து வந்தது? அப்புறம் எதுக்கு அமிதாப் பச்சனை போய் நீ கக்கூஸ் விளம்பரத்துக்கு பயன்படுத்திட்டு இருக்க? யாரையாவது போட. ஏன் எம்பி எம்எல்ஏ எத்தனையோ பேர் போய் அங்க உட்கார்ந்து இருக்காங்களே, ஏன் அவங்களுக்கு அப்படி செய்யற? பத்மபூஷன் கொடுக்குற, பத்மஸ்ரீ கொடுக்குற. சின்ஃபுல் இண்டஸ்ட்ரி காசு உனக்கு எதுக்கு வேணும்? சின்ஃபுல் இண்டஸ்ட்ரின்னு எனக்கு தெரியாம கேட்கிறேன், என்னங்க அர்த்தம்? என்ன பாவம் செய்யறவங்களா? அப்புறம் அவங்க காசு மட்டும் உனக்கு இனிக்குதா? முதல்ல மாத்தணும், என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரின்னு போடுங்க. மத்திய அரசாங்கம் யார் கேட்டுட்டு இருக்காங்க? சம்பந்தப்பட்டவங்க சொல்ல மாட்டீங்க. இல்ல, நிறைய விஷயங்கள் சாட வேண்டி இருக்குது. அது எப்படிங்க ரத்தம் கொதிக்கலைங்க? சினிமா இல்லாம இந்த இண்டஸ்ட்ரி வாழ முடியுமா? உலகம் வாழ முடியுமா? எவ்வளவு பெரிய ரிலாக்ஸேஷனுக்காக இவ்வளவு பெரிய திரையரங்கம், மேட்னி ஐடியல், எத்தனை சிஎம், எத்தனை பிஎம், எத்தனை பிரசிடென்ட் உலகம் முழுக்க ஆயிருக்காங்க. அதை சின்ஃபுல் இண்டஸ்ட்ரின்னு கேட்டகரியில போட்டு இருபத்தெட்டு பர்சன்ட் தமிழ்நாடும் மத்திய அரசாங்கமும் சேர்ந்து பதினெட்டு மீட்டிங் போட்டு உட்காந்து பிரதமர் அப்படித்தான் சொன்னார். இறுதியில் பேசி ஒரே வரி, ஒன் நேஷன், ஒரே வரி, one nation one tax. Okay, one nation one tax. அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு இந்த முப்பது பர்சன்ட் கேளிக்கை வரி எதுக்கு? அந்த கேளிக்கை வரிக்கு முப்பது பர்சன்ட்டுக்கு அதுக்கு ஜிஎஸ்டி.
ஏன்னா மடையனுங்களா எல்லாம் அறுபத்தஞ்சு. இன்னொன்று மக்கள் எல்லாமே திசை பேர் திசை திருப்பிட்டாங்க. சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, இவங்க திரையரங்கு இவங்கெல்லாம் போராடுறாங்க, அவங்களுக்கு என்ன யாரும் திரை தியேட்டர் ஓனர் இப்போ நாலு நாள் மூடினாங்கன்னா உங்களுக்காக, மக்களுக்காக தான் மூடணும். இவ்வளவு ஏன்னா கட்ட போகிறது நீங்கள் ஆடியன்ஸ், படம் பார்க்க வர்றவங்க அதை மேலே கட்டிட்டு உள்ளே வர்றாங்க. என்னங்க இது ஒன் நேஷன் ஒன் டேக்ஸ் அப்படின்னா? அந்த அந்த வாழைப்பழ காமெடி அவர் சொன்னார்ல, அந்த இது மாதிரி ஜிஎஸ்டி இந்த இருக்குது, இது என்ன அதாங்க இது அந்த கேள்விக்கு போகிற போக்க பார்த்தா அது நிறையா பேசலாம், பேசிட்டு இருக்கு, அது வேறு விஷயம். ரெண்டே ரெண்டு பாயிண்ட் சொல்ல வர்றேன். முதல் முதல் இந்த டிவியில் பார்த்த உடனே துண்டு சீட்டில் எழுதுவது, முதல் நாள் நான் டிவியில் பார்த்து எல்லாரும் பார்த்துருப்பீங்க, ஜிஎஸ்டி பற்றி சார்பாக பேசுகிறேன், ரொம்ப தேவையான விஷயம். துண்டு சீட்டில் எழுதுவது ஒழிக்கப்படும். என்ன அது துண்டு சீட்டில் எழுதுவதா? சின்ன வியாபாரிகள்லாம் பண்ணுறாங்கல்ல பல இது அதை சொல்கிறாங்க போல். துண்டு சீட்டில் தான் ராமாயண மகாபாரத்தை எழுதிக்கிட்டு பிரசங்கம் பண்ணுறாங்க பீடி சுற்றுறவங்கெல்லாம் ஆந்திராவில். துண்டு சீட்டு எழுதிக்கிட்டு தான் பல பேர். இவ்வளவு ஏன் கேரளாவில் போய் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேருந்து அந்த ஒரு சிகரெட் அட்டை உள்ளே இருக்குது பாருங்கள், அதில் ஸ்க்ரீன் பிளே எழுதிடுவாங்க. அந்த வெளியில் இருக்கிறத பிரித்து விட்டு அதில் கதை வசனம் ஒட்டுமொத்தமாக எழுதியிருக்காங்க. எத்தனையோ அவார்டு வாங்கியிருக்கு, எத்தனையோ வாங்கியிருக்கு. துண்டு சீட்டில் எழுதுன்னு அவ்வளோ கேவலமா? நம்ம சிஎம்ஐயா கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முத முத போய் இந்த வெள்ளம்லாம் வந்த உடனே போய் பார்த்தார். டிவியில் காமிச்சாங்க, நானும் பார்த்தேன். அது நஷ்ட ஈடு கேட்டு, வெள்ளத்துக்கு டேமேஜஸ் ஏதோ கேட்டு அப்படி மோதி அப்படி உட்காந்துருந்தார். அவர் அழகாக அந்த துண்டு சீட்டு தான் எடுத்து ஒன்று ஒன்றா படித்தார். அவர் பார்த்துக்கிட்டே இருந்தார். அது ஒரு முட்டாள்தனமாக இருக்குது. யார் எப்படி பழக்க வழக்கமோ என்ன வியாபாரமோ அதுதான் எழுதி வைப்போங்க. அதாவது நான் ஒன்று கேட்குறேன், இது சபையில் ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாம், தப்பு இல்லை. ஒரு அழகான பெண், அற்புதமான பெண், நல்ல ஆண்மகன், கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அவன் வந்து ஒரு அழகான பையன், அவன் தன்னை மாதிரி ஒரு மகன் வேணும், என்ன மாதிரி ஒரு மகனை பெற்றுக் கொடுன்னு தான் அவன் ஆசைப்படணும். அதான் முறை. அவன் எதுக்கு ஃபாரின்ல போய் வெளியே ஊரா கண்ணா நல்லா அழகா தங்க கோல்டோட முடியோட இருக்கான் அப்படின்னு அவனை கொண்டாந்து விட்டு குழந்தை பெக்க வைப்பானா? What nonsense! இதை போன்றதான் அயோக்கியத்தனமா இருக்கு, முட்டாள்தனமா இருக்கு. காந்திஜி சொன்னதுக்கு எதிராக, காமராஜர் சொன்னதுக்கு எதிராக, நம்ம இந்திய பொருளாதார இதுக்கே எதிராக அந்நிய முதலீடு எதுக்குங்கிறேன். அந்நிய முதலீடு எதுக்கு நமக்கு? யார் கேட்டா? இங்க என்னென்ன இருக்கு, எவ்வளவு இருக்கு, யாருக்கு வேணும் அந்நிய முதலீடு? இவங்க கார்பரேட் கம்பெனியை வளர்க்கறதுக்கு, வாழ் வளர்த்து வர்றதுக்கு, அதுல புரோக்கரைஸ் பண்றதுக்கு, இது எல்லா மக்களுக்கும் புரியுதா இல்லையா? எவ்வளவு பெரிய அசிங்கம் அவங்க பண்றது. Not tolerable, not tolerable.